Tirupur பகுதியில் இடம் வீடு வாங்கணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த மாதிரி பார்த்துட்டு இருக்கிற உங்கள் ஃப்ரெண்டுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸுக்கும் ஷேர் பண்ணி வச்சுருங்க. திருப்பூர் காங்கேய ரோட்டில் படியூருக்கு அடுத்தது ஜேஜே நகர் மேட்டில் இருந்து அப்படியே ரைட்டில் திரும்பி பார்த்தோம்னா நம்ம சிவா நகர் அப்படின்னு ஒரு சைட் போட்டு சேல்ஸ் பண்ண ஒரு பெரிய சைட் இருக்குது. இந்த சைட்டில் இப்போ ஒரு இடம் நம்ம பார்க்க வந்திருக்கிறோம். இந்த இடத்தோட அளவு அஞ்சரை சென்ட்டு, நாற்பதுக்கு அறுபது இருக்கிற மாதிரி அளவுள்ள அஞ்சரை சென்ட்டு. இந்த இடம் பார்த்தீங்கன்னா வடக்கும் கிழக்கும் கார்னர் சைட்டு. நீங்கள் ரெண்டு பக்கமுமே தார் ரோடு இருக்குது. வடக்கு பக்கம் தார் ரோடு, கிழக்கு பக்கம் தார் ரோடு. இதிலிருந்து கரெக்டாக ஒரு ஒரு கிலோமீட்டர் போனோம்னா நம்ம காங்கயம் மெயின் ரோடு. நம்ம காங்கயம் மெயின் ரோடு படியூருக்கு அடுத்து சிவன்மலை போகிற வழியில் இருக்கக்கூடிய அந்த மெயின் ரோடு. மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு கிலோமீட்டர் இதே ரோடு, ஒரே ரோடு தான். இது வந்து லெஃப்ட் ரைட்டு திரும்புறதெல்லாம் இல்லை. நேராக அந்த ரோட்டில் உள்ளே வந்தோம்னா இந்த ரைட் சைடில் இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த ப்ராப்பர்ட்டி வடக்கும் கிழக்கும் பார்த்தா கார்னர் ப்ராப்பர்ட்டி. இந்த இடத்துக்கு பக்கத்தில் இப்போ தான் வீடுகள்லாம் ஒன்று ரெண்டு ஆயிட்டுருக்கு. அந்த பக்கம் சைடில் பார்த்தீங்கன்னா வீடுகள்லாம் ஆயிருக்கு. இந்த வீடுகள்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ தான் ஆயிட்டுருக்கு. அதில் ஒரு அஞ்சாறு வீடு ஆயிருக்குது. அப்புறம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தோட்டம் ஆல்ரெடி இருந்தவங்க அந்த ஓட்டு வீடு இதெல்லாம் பண்ணி இருக்கிறாங்க. சைடில் பக்கத்தில் எல்லாம் குடி இருக்கிறாங்க. இப்படியே ஒவ்வொரு வீடாக இப்போ ஆயிட்டுருக்கு. இது சீக்கிரம் எல்லா வீடும் ஆணுச்சுன்னா உங்களுக்கு கண்டிப்பாக இதோட மதிப்பே கூடுற அளவுக்கு ஆன ஏரியா தான் இது. இதில் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா முப்பது அடி ரோடு ஈஸ்ட் பக்கம், அதாவது கிழக்கு பக்கம் பார்த்தீங்கன்னா முப்பது அடி ரோடு, வடக்கு பக்கம் இருபத்தஞ்சு அடி ரோடு, கார்னர் சைட்டு. இதோட சைட் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தி எட்டு, சிவா கார்டன் அப்படிம்பாங்க. இது படியூர்கிட்டயே இருக்குது. இந்த இடத்துடைய பதிவு எண் பதினேழு எண்பத்தி எட்டு.
இந்த ப்ராப்பர்ட்டியோட விவரம் பெற அழைக்கும் போது இந்த பதிவு எண்ணை நோட் பண்ணி வச்சுட்டு nine three six two six double eight double eight one என்ற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளவும். சொத்துக்களை வாங்குவதும் விற்பதும் வளர்ச்சிக்காகவே அமையட்டும். என்றும் ரியல் எஸ்டேட் சேவையில் உங்களுடன் தளிர் குழுமம். நன்றி, வணக்கம்.